Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல டேஸ்டியான டீ கடையிலெல்லாம் விற்கக்கூடிய கேக் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஈஸியாகவே செய்திடலாம். வீட்டில் வந்து ஸ்நாக்ஸ் இல்லை அல்லது கெஸ்ட் வந்துட்டாங்க அப்படின்னா கூட இதை ஈஸியாகவே செய்திடலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த கேக்குக்கு ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு விதமான பெயர் இருக்குது. சில பேர் வந்து முட்டைக்கோஸ் கேக் அப்படின்னு சொல்லுவாங்க, வெட்டு கேக் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆட்டுக்கால் கேக் அப்படின்னு சொல்லுவாங்க, kajada அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கேக்கை ஒன்றை வாங்கி சாப்பிட்டுட்டு ஒரு டீ குடித்தாலே போதும், ரொம்ப நேரம் பசி எடுக்கவே செய்யாது. வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளுக்கு சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ மாவு வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கலாம். ஒன்றரை கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். ஏற்கனவே அரிச்சு வச்சுருந்த மைதா மாவு தான் சேர்த்துருக்கேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரவை. இது வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சம் மாட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடானா நம்ம வந்து ஆப்பத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய சோடா உப்பு. இந்த மூணையும் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிடலாம். மாவை தள்ளி வச்சுட்டு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாம். இதில் அரை கப்பு பொடிக்காத சீனி சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஏலக்காவும் சேர்த்துட்டு இதை பொடிச்சிட்டு வந்துடலாம். ஃபைன் பவுடராக பொடிச்சதுக்கு அப்புறமா இதில் ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து காய்ச்சி ஆற வச்சுருந்த பால் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நெய்யும் சேர்த்துக்கலாம். இது இவ்வளத்தையும் ஒரு அடி அடிச்சுட்டு வந்துடலாம். பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி அடிச்சுட்டு வந்தாச்சு. இனி வந்து மாவில் சேர்த்துடலாம். இது அவ்வளத்தையுமே மாவில் ஊற்றிடலாம். ஃபுல்லாகவுமே ஊற்றிட்டோம். இனி வந்து கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து அலசி ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இந்த கேக் வந்து ரொம்பவும் ஈஸியாகவுமே செய்திடலாம். பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்திடலாம், ரொம்ப கஷ்டமாகவே இருக்காது. இந்த முட்டை, பால், சீனி இது எல்லாமே இந்த மாவுக்கு கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா தண்ணீர் எதுவுமே சேர்க்க வேண்டியது இருக்காது. நம்ம இந்த மிக்சர் ஜாரில் கொஞ்சமாட்டு தண்ணீர் சேர்த்து அலசி ஊற்றிக்கலாம். ஜாரில் கொஞ்சமாக இருந்தது, அதை தான் ஃபஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இனி தான் தண்ணீரை ஊற்றிட்டு நம்ம வந்து சேர்க்கணும். அதுவும் ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட தண்ணீர் சேர்த்தாலே போதும், நிறைய சேர்த்துடக்கூடாது.
மாவை போட்டு ரொம்ப அழுத்தமாக நிறைய நேரம் மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு கூட இல்லை. இந்த மாவு எல்லாமே சேர்ந்து வரணும், அவ்வளவுதான். மிக்சர் ஜாரில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் தண்ணீரை ஊற்றி அலசி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் லூஸாகவே தான் மாவு இருக்கணும். ரொம்ப சப்பாத்தி மாவு மாதிரி திக்காட்டி இருக்க வேண்டாம். இப்படி மிக்ஸ் பண்ணினதுக்கு அப்புறமா ஒரு ஒன் ஹவர் போல் மூடி அப்படியே வச்சிடலாம். கொஞ்ச நேரம் வைக்கும்போது தான் இந்த மாவு புளிச்சு கேக்கு வந்து நல்ல சூப்பராக வரும். ஒன் ஹவர் கழித்து பார்த்தோம்னா இப்படி தான் இருக்கும். மாவு வந்து ஃபஸ்ட்டு இருந்ததை விடவும் இன்னும் கொஞ்சம் திக்காகவே இருக்கும். கையில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து உருண்டை பிடிச்சி எடுக்க வேண்டியது தான். நான் வந்து ஒரு மீடியமான சைஸுக்கு தான் நான் வந்து உருண்டை பிடிச்சி எடுத்திருக்கேன். ரொம்ப பெருசாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட பெருசாகவே நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். இதே மாதிரியே எல்லாத்தையுமே உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். மாவும் மிக்ஸ் பண்ணும்போது நான் வந்து நெய் தான் சேர்த்துருந்தேன். உங்களுக்கு நெய் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா பட்டராவது சன்ஃப்ளவர் ஆயிலாவது சேர்த்துக்கலாம். அப்பப்போ உருண்டை பிடிச்சும் எண்ணெயில் போடலாம். இந்த மாதிரி ஏற்கனவே உருண்டை பிடிச்சி வச்சுட்டும் நம்ம வந்து எண்ணெயில் சேர்க்கலாம். ஒரு சட்டியில் நான் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் மிதமான ஹீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா உருட்டி வச்ச ஒவ்வொரு உருண்டையையும் சேர்த்துடலாம். பாமாயில் தான் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். உருட்டி வச்ச உருண்டையை அப்படியே சேர்த்துடலாம். அதில் கீரல் எதுவுமே நம்ம வந்து போட வேண்டியது இல்லை. அதுவே ஒரு டிசைனில் நம்மளுக்கு வந்துடும். அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். ஏன்னா நம்ம வந்து உருண்டையாக போட்டிருக்கோம், உள்ளுக்கும் நம்மளுக்கு நல்ல குக்காகி கிடைக்கணும். அதுக்காக வேண்டி ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சிடணும். நல்லா கூட்டி வச்சிட்டோம்னா வெளியில் ஃபுல்லாகவுமே நல்ல ஒரு ப்ரௌன் கலருக்கு வந்துடும். உள்ளுக்கு பார்த்திங்கன்னா வேகாமலே இருந்துடும். அதனால தான் ஸ்லோ ஃப்ளேமில் வைக்கணும். கொஞ்ச நேரம் கடந்ததுக்கு அப்புறமா திருப்பி திருப்பி போட்டுக்கிடணும். மாவை மிக்ஸ் பண்ணணும். ஒன் ஹவர் போல் வச்சோம். அதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சி அப்படியே பொரிக்க வேண்டியது தான். ரொம்பவுமே ஈஸியானது தான். இதில் எந்த ஷேப்பும் நம்ம வந்து கொண்டு வர வேண்டிய தேவையும் இல்லை. இந்த ஒன்றரை கப்பு மாவுக்கு எனக்கு வந்து பதினாலு உருண்டைகள் வந்திருந்து. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகும் இது வேகிறதுக்கு. நம்ம சேனலில் நிறைய ஸ்வீட் ரெசிபி, ஸ்நாக்ஸ் ரெசிபீஸ்லாம் போட்டிருக்கோம். ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.
இந்த மாதிரி ஒரு கம்பியை வச்சு கூட திருப்பி திருப்பி போட்டுக்கிடலாம். ஏன்னா எல்லா சைடும் நம்மளுக்கு ஈவனாக குக் ஆகணும். உருட்டி உருட்டி தான் போட்டிருந்தோம். அதில் பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா வெடித்து பூ மாதிரி வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல குக் ஆயாச்சு. வெளியிலலாம் நல்ல ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. இனி வெளியில் எடுத்துடலாம். நான் வந்து இந்த கேக்குக்கு நான் கலர் பொடி எதுவுமே சேர்க்கலை. உங்களுக்கு நல்ல கலர் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எல்லோ ஃபுட் கலர் வந்து நீங்கள் சேர்த்துக்கிடலாம். ஆனால் இதுவே நல்ல கலராக தான் இருக்குது. பாருங்கள், கேக் வந்து பார்க்கவே சூப்பராக இருக்குது. இது ஃபஸ்ட்டு வெளியில் எடுக்கும்போது சாஃப்டாக தான் இருக்கும். ஏன்னா நல்ல ஹீட்டாட்டு இருக்கும். கொஞ்ச நேரத்திலேயே கிறிஸ்பியாக மாறிடும். இதே மாதிரியே அஞ்சஞ்சாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே பொரித்து எடுத்தாச்சு. ஓரளவுக்கு ஆறியாச்சு. பதினாலு கேக் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதில் கத்தியை வச்சு கீரவோ எதுவுமே நம்ம செய்யலை. ஆனாலும் பார்த்திங்கன்னா நல்ல அழகாட்டு பர்ஃபெக்டாக பூ மாதிரியே வந்திருக்கு. நான் இதுக்கு முந்தி என்னுடைய சேனலில் ஆட்டுக்கால் கேக்கும் எப்படி பண்ணலாங்கிற வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த கேக்குக்கு ரெசிபியும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராகவுமே வரும். நல்ல டேஸ்டியாகவே இருந்து வெளியில் நல்ல கிறிஸ்பியாகவும் உள்ளுக்கு சாஃப்டாகவும் நல்ல மணமாகவும் இருந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.